நான் உங்கள் வீட்டு பிள்ளை இது அறிந்த உண்மை நான் உங்கள் வீட்டு பிள்ளை இது அறிந்த உண்மை நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை கூறும் இங்கே தேவை ஏழை எடியோ துயரம் போக்கும் செயலே இந்த சேவை பிறந்த நாடே சிறந்த கோயில் பேசும் மொழியே தெய்வம் இதை மறந்திடாமல் வாழ்ந்து வந்தால் கோபுரமாகும் கொள்கை உனக்கொரு பங்கும் எனக்கொரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு ஒவ்வொரு மனிதன் உழைத்தினாலும் உலகம் செழிப்பதுண்டு எது வந்தாலும் கொண்டா துணிவே துணையாய் மாறும் இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி செய்தது நமது என கேள்விகள் கேட்பது எதற்கு நீ என்ன செய்தாயதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு நீ என்ன செய்தாயதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு புத்தன் காந்தி பிறந்தது பூமியில் எனக்காக தோழா ஏழை நமக்காக